அப்படின்னு நாங்க கொண்டாடிட்டு தரோம். ஓ, நீங்க ராமர் கீமர் அலையிறீங்க. நாங்க தான் அதை கூப்பிடவே இல்லையே, ராமரை நாங்க கூப்பிடவே இல்லை. நாங்க எங்களுக்குள்ள போயிட்டு இருக்கு. நாங்க அந்த திரியோட அளவு எங்க அண்ணன் சொன்னாங்க, யாரு பெரியவர் சொன்னார், திரியோட அளவை அது எத்தனையோ கிலோ நெய் ஊத்துருமானே. அந்த அண்டா செய்யறதுக்கு ஒருத்தர், அந்த திரி செஞ்சு வைக்கிறதுக்கு ஒருத்தர், அது எல்லாருமே அதாவது ஆண்டாண்டு காலமா அவங்கவுங்க சமூகத்துல அவங்க இதைத்தான் பண்ணணும்னு வரையறுத்து வச்சிருக்காங்க. இவன் ஒரு ஆர்டர் போட ஒரு 4 அரைக்குள்ள நெய்யை தூக்கிட்டு போறாங்க. உண்மையிலேயே முதல்வருக்கு வந்து நான் கூட முதல்ல சொன்னேன், இந்த 41 கொலை நடந்ததுக்கு ரொம்ப ஒரு சாத்வீகமா நடந்துக்கிட்டார். அதாவது நான் சொன்னேன், இவ்வளவு மெத்தனம் உங்களுக்கு தேவை இருந்துச்சு, இவ்வளவு பெருந்தன்மை தேவையில்லைன்னு என்னன்னா அவர்கிட்ட. இப்ப பாருங்க, இப்ப 41 மறந்துட்டோமா? 41 மறந்தாச்சு, எஸ்ஐஆரை மறந்தாச்சு, இப்ப திருப்பரங்குன்றத்துல வந்துட்டோம். அவங்களுக்கு ஒரு இதைத்தான் எதிர்பார்த்தாங்க. அவங்க வந்து பனையூரை விட்டு நம்ம வெளியே கிளப்பிடக்கூடாது, அவன் பாட்டு பனையூரை கிடக்கட்டும், அதை பத்தி நீங்க யாரும் பேசுற நம்ம மறந்துடணும்னு நினைச்சாங்க. இப்ப மறந்துட்டோம். ஆனா நாம விடுறது இல்லை. அடுத்து எஸ்ஐஆர் எங்க இப்பதான் சிட்டு சொல்லுச்சு, அண்ணே பெரிய கொலப்படிண்ணே, ஒரு ஒரு எந்த இடத்துல ஒரு லட்சம் பேர் சாரி உங்க சிலம்போடு 1000 வழக்குல 1 லட்சம் வாக்காளர் ஸ்லம்மு மாத்தி குடியமர்த்திருக்காங்க. ஆனா அதை ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க. இப்ப நாளைக்கு போய் எங்களுக்கு போராட்டம் இருக்குன்னு நாங்க எல்லாரும் போய் அதை போய் நாங்க வந்து வாக்குவாதம் பண்ண வேண்டியிருக்கு, போராட வேண்டியிருக்கு. இந்த குலப்படியை நம்ம மறந்துடணுங்கிறதுக்காக தான் இந்த திருப்பரங்குன்றம். நீங்க நல்லா பாத்தீங்கன்னா ரெண்டாவது நாள் தான் அந்த எச் ராஜா, பொய் ராஜா, வை ராஜா எல்லாம் வந்திருப்பாங்க. முதல் நாள் வரல. ஏன்னா முதல் நாள் அடி கொடுத்துட்டாங்கன்னா வாங்க முடியாதுன்ட்டு முதல் நாள் போல. முதல் நாள் இந்த பரீட்சை இந்த ஊசி போட்டா தாங்கிறதுக்கு முயலும் எலியும் வச்சிருப்பாங்கல்ல, அது மாதிரி கூட அனுப்பிட்டாங்க முன்னாடி. முதல் நாள் மாத்திரம் இவங்க போயிருந்தாங்கன்னா வாழ்க்கைக்கு இவங்க போராட்டத்துக்கு போயிருக்க மாட்டாங்க. அது பாட்டுக்கு போயிட்டு இருக்குங்க. கரெக்டா வந்து 150 வருஷமா தீபம் ஏற்றிட்டு இருக்காங்க. கரெக்டா உச்சி பிள்ளையார் கோயில், அதுக்கு நேரு மேல விளக்கு எரியுது. அங்கேயே சொல்றாங்க, நாங்க பாட்டு சிவனேன்னு தாண்டா கும்பிட்டுட்டு இருக்கோம், உங்களை யாரா கூப்பிட்டா, நீங்க யாரான்னு கேட்கறோம். இவங்களுக்கு தேர்தல் நெருங்கிருச்சு. டிசம்பர் 6 நல்லா கவனிச்சீங்கன்னா பாருங்க, அந்த டிசம்பர் தான். டிசம்பர் 6 எப்படி அங்க இலவு எடுத்து வச்சாங்களோ அந்த இலவை இங்க கூட்டணும்னு தான் இவங்க பெரிய திட்டம்.